புரட்சி கலைஞர் கேப்டனுடைய மரணம் பல விஷயங்களை வந்து இந்த தமிழக மக்களுக்கும் தமிழ் சினிமாவில் இருக்கிற ரசிகர்களுக்கும் பல விஷயங்களை உணர்த்திட்டு போயிருக்கு அப்படின்னு சொன்னா அதுல மிக இல்லை. யாரும் எதிர்பார்க்காத ஒரு பல்வேறு விஷயங்கள் வந்து அந்த மரணம் சம்பவத்துல மரணத்துக்கு அஞ்சலி செலுத்த விஷயங்கள் எல்லாம் நிறைய நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னா நம்ம நிறைய பார்த்துருப்பீங்க, நிறைய விஷயங்கள் நேரலையெல்லாம் காமிச்சாங்க, நிறைய பார்த்துருப்பீங்க. என்ன புதுசாக நம்ம சொல்ல போறோம் அப்படின்றத தாண்டி அவரோட நிறைய பழகின அந்த அனுபவங்கள், பழகின விஷயங்கள்லாம் இருக்கிறதுனால கேப்டன் குறித்து தான் இப்போ நிறைய விஷயங்களை நம்ம வந்து பகிர வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாயிருக்கோம். ஏன்னா கேப்டன் அப்படின்ற அந்த பேர் அவருக்கு எப்படி நிலைத்து நிற்கிறதோ, நீ காலத்திற்கும் கேப்டன்னு யாருக்கும் வைக்க முடியாது பேர். அந்த மாதிரி அவர் தான் ஒரு ஆளுமை நிறைந்த ஒரு மனிதராக இந்த தமிழ் சினிமால வாழ்ந்து மறைந்திருக்கிறார். அவர் மறைஞ்சிட்டாரு, ஆனால் அவர் புகழும் அவர் செஞ்ச சாதனைகளும் மறையவே மறையாது, அதான் உண்மை. ஆனா இதுல பாத்தீங்கன்னா தமிழ் சினிமாவில பல மரணங்களை நம்ம வந்து பார்த்திருக்கிறோம். பல மரணங்கள், பல பிரம்மாண்டமான நபர்கள், பெரிய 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 புகழுக்கு சொந்தக்காரர்கள்லாம் மறைந்திருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் கிடைக்காத மிகப்பெரிய விஷயங்கள் எல்லாம் கேப்டன் அவருடைய மரணத்துல நம்ம பார்த்தோம். அவருக்கு கிடைத்த அந்த அரசு முழு மரியாதையா இருக்கட்டும், பல விஷயங்களா இருக்கட்டும். இதுல சில சம்பவங்களை மட்டும் சொன்னா சரியா வரும் அப்படின்னு தோணுது. அதுல முதலாவதாக பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இசைஞானி ilayaraja. இசைஞானி ilayaraja வை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அவர் வந்து பொது விழாக்கள் இல்லை பொது நிகழ்ச்சிகள், இந்த மாதிரியான மரணங்கள், பிரபலங்களுடைய மரணங்கள் அப்படின்னா கூட அவர் பெரும்பாலும் வர்றதே கிடையாது. ஒரு அவர் உடல்நலக்குறைவா இருக்கிறாங்க அப்படின்னா உடனே ஒரு வீடியோ வெளியிட்டுருவாரு. அதுக்கப்புறம் இறந்த பிறகு ஒரு இரங்கல் அஞ்சலி மாதிரி ஒரு வீடியோ வெளியிட்டுருவார். அவரே வந்து போன்ல வீடியோ எடுத்து வெளியிட்டுருவாரு. பெரும்பாலும் மரணத்தை வந்து அவர் வந்து மரண நேரங்கள்ல அவர் வர்றதே கிடையாது. அப்படிப்பட்ட ilayaraja vijayakanth மரணத்துல வந்து அவருக்கு இறுதி மரியாதை செலுத்திட்டு போனார் அப்படின்றது எவ்வளவு மிகப்பெரிய ஒரு விஷயமாக ஏன் பார்க்கப்பட்டது அப்படின்னு சொன்னா, ilayaraja வும் vijayakanth னுடைய படங்களுடைய வெற்றியும் vijayakanth னுடைய வளர்ச்சியில ilayaraja எவ்வளவு மிகப்பெரிய பங்கு இருக்குதோ அதே அளவிற்கு இவருக்கும் அந்த vijayakanth படங்கள் மூலமாக மிகப்பெரிய உயரம் ilayaraja அவர்களுக்கும், காலத்தால் அழியாத பல பாடல்களுக்கு அந்த இசையமைத்த மிகப்பெரிய ஒரு இசை மேதை, இசை ஞானி வந்து அப்படிப்பட்ட குறிப்பிட்ட நபர் தான். அதுல எந்த மாற்று கருத்து கிடையாது. அவ்வளவு பிரமாதமான பாடல்களை எல்லாம் கொடுத்துருக்காரு. அவருடைய வளர்ச்சியிலையும் அவருடைய அந்த புகழ்ச்சியிலையும் கேப்டனுடைய பங்கும் இருக்குது. ஸோ அது மட்டும் தான் ilayaraja வருவதற்கு காரணமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது இல்லை. சில சில நபர்களை ilayaraja வந்து தன்னுடைய குட்வில்ல வச்சிருப்பார். எவ்வளவு பெரிய நடிகராக இருந்தாலும், எவ்வளவு பெரிய தயாரிப்பாளராக இருந்தாலும், எவ்வளவு பெரிய நடிகையா இருந்தாலும், திரையுலகத்தை சேர்ந்தவங்க, அரசியல் பிரமுகர்கள் யாரா இருந்தாலும் ilayaraja வுடைய குட் புக்ல இடம் பெறணும் அப்படின்னா அவருக்கு ஒரு அதுக்கு தனி ஒரு அடையாளம் வச்சிருக்காரு. அந்த அடையாளத்தோடு இருந்தாலும் தான் அவங்கள வந்து அந்த குட்வில்ல வைப்பார். எல்லாரையும் அவர் வந்து பக்கத்துல சேர்த்துக்கவும் மாட்டாரு.
ரொம்ப கோவக்காரர். எப்படி கேப்டன் அவர்களுக்கு எடுத்த உடனே பயங்கரமா டென்ஷன் வந்து கோவம் வந்து நம்ம எங்க இருக்கோம் நம்ம என்னவா இருக்கோம்லாம் பார்க்காம கோவப்படுவார்ல, அந்த கோவம் அவருக்கு பெரிய பின்னடைவை கொடுத்தா கூட அந்த கோவத்தை இயல்புலேயே அவர் மாத்திக்கிற தன்மை உள்ளவர் இல்லை. ஏன்னா அவர் வந்து மதுரக்காரனா பாசமா இருப்பான் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, பாசத்தை இருக்கிற அதே இடத்துல அதிக அளவு கோபமும் அவர்கிட்ட இருக்கும். அதே மாதிரிதான் இளையராஜாவும். நம்ம என்னவா இருக்கோம் எங்க இருக்கோம் யாரு அப்படின்லாம் பார்க்க தப்பு அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா கோவப்படுவாரு. இல்ல அவருக்கு பிடிக்காத விஷயத்தை அவர் முன்னாடி பேசிட்டா பயங்கரமா கோவப்படுவார். ஸோ அந்த மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு ஒரு பாசக்கார ஒரு மனிதர் தான் ilayaraja. அவர் குறித்து நிறைய கருத்து முரண்லாம் இருக்கு, நமக்கு கூட நிறைய முரண்கள் இருந்தா கூட அவர் அந்த மரணத்துல அவர் வந்து போன அந்த விஷயம் இருக்குல்ல, உண்மையிலேயே அது வந்து மிகப்பெரிய ஒரு மனிதரை, நல்ல மனிதரை இந்த தமிழகம் இழந்து விட்டதே அப்படின்ற ஒரு ஆதங்கத்தில் ஆற்றாமையில அவர் வீடியோ வெளியிட்டுட்டு விஜய் வெளியே வா ஏஞ்சி வான்னு சொல்லாம, ஏன்னா எஸ்பிபி இறந்தப்ப அவர் அப்படிதான், எஸ்பிபி இறப்பதற்கு முன்பு ஆஸ்பத்திரியில படுத்திருக்கும் போது நான் தழுத்தழுக்க கண்ணீர் விட்டு வீடியோ ஒன்று வெளியிட்டாரு. இடையில அவங்களுக்கு அந்த காப்பிரைட் சர்ச்சை வரும்போது ரெண்டு பேரும் பேசிக்கிறதே இல்லை. நிறைய சிக்கல்கள், நிறைய பிரச்சனைகள் இருந்துச்சு. ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கவே மாட்டாங்க. இவரால் அவருக்கு பெரிய பெருமை, அவரால் இவருக்கு பெருமை, நிறைய பாடல்கள் இசை இப்படின்லாம் இருந்தா கூட மேடைகள்ல பாடுற விஷயங்கள் வரும்போது ilayaraja பாடல்களை தவிர்த்து விடுவார் எஸ்பிபி. காரணம் என்னன்னா அது காப்பிரைட் பிரச்சனைனால ரொம்ப ஆண்டுகள் அவங்க ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்காமையா இருந்தாங்க. அந்த உடல்நல குறைவு அவர் இருக்காருன்னொடனே அவர் வந்து எஸ்பி வாடா வந்து பாலு வாடா வந்து வந்துருடா வெளியில சீக்கிரமா வந்துருடா அப்படின்னு கண்ணீர் விட்டு அந்த வீடியோ வெளியிட்டது அப்போ பயங்கர வைரலா போச்சு. அது மாதிரி அந்த சில இடங்கள் ஆயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த நட்பும் அந்த பழகிய விதமும் அந்த அந்த பழைய ஒரு விஷயங்களுக்குள்ள ilayaraja ரொம்பவே மனம் இளகி ரொம்ப குழந்தை மாதிரி மாறிடுவார். விஜயகாந்தனுடைய மறைவு கேள்விப்பட்டோம்னா அப்படிதான் அவர் ஆயிட்டாரு. அந்த அடிப்படையில தான் அவர் வந்து வீடியோ வெளியிடுறதோட நேரா போய் அஞ்சலி செலுத்திடுவோம்னு சொல்லி வந்துட்டாரு. அது வந்து எல்லாருக்கும் திரையுலகத்துக்கே ஒரு பெரிய ஆச்சரியத்தை ஏற்பட்டுச்சு. ஏன்னா மனுஷன் எதுக்குமே வரமாட்டாரு, எவ்வளவு பெரிய மரணங்கள் வந்தா கூட அவர் வந்து அந்த இடத்துல வந்து ஒரு அறிக்கையோ அஞ்சலிக்கான ஒரு வீடியோவோ வெளியிட்டு பேசாம விட்டுருவாரு, வரமாட்டாரு. ஆனா vijayakanth எவ்வளவு பெரிய ஒரு பெயரை அன்பை இந்த திரையுலகத்துல சம்பாதிச்சு வச்சிருக்காரு பாருங்க, அவர் வந்து அஞ்சலி செலுத்தினார் அப்படின்னு. இது ரொம்ப பெரிய விஷயம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு மனிதருடைய மரணம் அப்படின்ற விஷயத்தை தாண்டி முதல்வர், இப்போ பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா முதல்வர்களா இருக்கிற யாரா இருந்தாலும் எந்த முதல்வராக இருந்தாலும் பெரிய பிரபலங்கள் இருந்தாங்கன்னா ஒரு கடமைக்காக இல்லை பழகிய விதத்துக்காக பிரபலம் அப்படின்றதுக்காக ஒரு முறை போயிட்டு மலர் அஞ்சலி செலுத்திட்டு வந்துருவாங்க. மற்றபடி அதுக்கப்புறம் அவ்வளவுதான். ஆனால் தமிழக முதல்வரை பொறுத்த வரைக்கும் அவர் 2 முறை தகவல் கேள்விப்பட்டு உடல் வீட்டுக்கு வந்துருச்சுன்னு நேரா வீட்டுக்கு வந்துட்டார்.
அப்புறம் முழு அரசு மரியாதை கொடுத்த அந்த விஷயத்திலையும் திமுக அரசு மீது இருந்த, நம்ம கடந்த வீடியோல ரொம்ப தெளிவா அதை சொல்லியிருந்தோம் என்னென்ன விஷயங்கள் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு. இந்த ரெண்டாவது முறையும் அவர் வந்து அங்க போய் நின்று அந்த முழு அரசு மரியாதைக்குரிய அந்த விஷயங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கும்போது அவர் வந்து அதற்கான அந்த மரியாதையை செலுத்தி விட்டு அவர் கடந்து போன விஷயம் இருக்குல்ல, இது ஒரு பெரிய பேசுபொருளாக vijayakanthுடைய அந்த இறப்பு விஷயத்துல, அந்த அஞ்சலி விஷயத்துல பார்க்கப்பட்டுச்சு. உதயநிதி அவர்கள், அவர் ஒரு நடிகர், அதுக்கப்புறம் வந்து இப்ப அமைச்சரா இருக்காரு. அப்படிப்பட்டவர் வந்து அவரும் பிரபலமா இருந்தாலும் 3 முறை vijayakanth உடலுக்கு அஞ்சலிக்காக வந்துட்டு போன விஷயங்கள். இப்படி பல பேரை அவர் வந்து தனக்குன்னு பெரிய ஒரு சொத்தாக ஒரு அன்பை சம்பாதிச்சு வச்சு லட்ச லட்ச மக்கள், எத்தனை பேர் வந்தாங்க, எத்தனை லட்சம் வந்தாங்கலாம் கணக்கு பார்க்கறதுக்கான சாத்தியமே இல்லை. ஆனால் அவங்க premalatha அவர்கள் 15 லட்சம் வந்ததாலாம் சொன்னாங்க. இந்த அன்பு இருக்குல்ல, இத்தனை லட்சக்கணக்கான மக்கள் வந்த இந்த அன்பு, இந்த அன்புக்கு கைமாறாக இந்த திரையுலகம் என்ன பண்ண போகுது? ஏன்னா திரையுலகத்தை வைத்து, vijayakanth அவர்களை வைத்து திரையுலகம் வளர்ந்துச்சு. நடிகர் சங்கம் வந்து மிகப்பெரிய ஸ்ட்ராங்கான ஒரு அமைப்பாக பேசப்பட்ட ஒரு அமைப்பாக மாறி போச்சு. இயக்குநர்கள் சங்கம் ஒரு பெரிய ஒரு 50-55 இயக்குநர்களை உருவாக்கி விட்ட ஒரு பெரிய நடிகராக மாறி போனார். இப்ப திரையுலகம் இப்ப அவர் இல்லை, இறந்து போயிட்டார். இப்ப திரையுலகம் அவருக்கு என்ன திருப்பி செய்ய போகுது, என்ன அஞ்சலி செலுத்த போகுது? திரண்டு வந்து அஞ்சலி செலுத்த வேண்டிய விஷயங்கள் எல்லாம் தவிர்த்து விட்டார்கள், அல்லது அதை செய்யல, அந்த இடத்துல தவறு பண்ணிட்டாங்க. தவறுக்கு பிராயச்சித்தமாக அவங்க ஏதாவது இப்ப பண்ணித்தானே ஆகணும் அடுத்தது அப்படின்னா, ஒரு இரங்கல் கூட்டமோ ஒரு அஞ்சலி கூட்டமோ அனைத்து திரையுலகமே திரண்டு வந்து பண்ற மாதிரியான சூழலை ஏற்படுத்துவதற்கான வேலைகள் நடக்குதா அப்படின்னா அப்படி எதுவும் நடக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா எல்லா நடிகர்களும் வெளிநாட்டுல இருக்காங்க, பெரும்பாலான நடிகர்கள், பெரும்பாலான திரையுலக பிரபலங்களும் அவைலபிளா இல்லைன்றாங்க. அப்ப இன்னும் எத்தனை நாட்களுக்கு பிறகு அந்த ஒரு விஷயங்கள்லாம் செய்வார்களா அப்படின்ற கேள்வியே இருக்கு. இதுக்கிடையிலே வந்து கேப்டன் அவர்களுக்கு நாங்க எங்களுடைய அமைப்பின் சார்பாக மிக முக்கியமான சில கோரிக்கைகளை முன்வைத்திருந்தோம். முன்னாடி வீடியோல அதை சொல்லியிருந்தேன். இப்ப அந்த கோரிக்கை வலுப்பெறும் சூழலை உருவாக்கி இருக்கு. அது பிரதானமான கோரிக்கையை நாங்க வச்சது என்னன்னா, அவர் வாழ்ந்த பகுதி, அவர் கடந்து சென்ற பாதை, அந்த ஏரியால ஏதாவது ஒரு பிரதான சாலைக்கு அவருடைய பெயர் captain vijayakanth சாலை அப்படின்னு சொல்லி வைக்கணும் அப்படின்னு சொல்றது மிக முக்கியமான ஒரு கோரிக்கையாக நாங்கள் வச்சிருந்தோம் தமிழ் திரைப்பட பத்திரிகையாளர் சங்கத்தின் சார்பில். அந்த அஞ்சலி செலுத்துற இடத்துக்கே நாங்கள் போய் அஞ்சலி செலுத்திட்டு அங்கேயே அந்த கோரிக்கையை வலியுறுத்திட்டு வந்தோம். அதன் பிறகு அவருடைய பிறந்த ஊரான மதுரையில வந்து அவருக்கு முழு உருவ சிலை வைக்கணும்னு சொல்லியிருந்தோம். அப்புறம் ஒரு விருது வழங்கணும்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? இப்போ சிலை வைக்கணும் அப்படின்னு மதுரையை சேர்ந்த தேமுதிக அந்த கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் மாவட்ட ஆட்சித்தலைவரை பார்த்து ஒரு மனு ஒன்று கொடுத்துருக்காங்க. நீங்க வந்து இந்த இடத்துல அவருக்கான சிலை நிறுவப்படணும்னு அவங்க ஒரு இடத்தை குறிப்பிட்டு அந்த இடத்துல வந்து நீங்க வந்து சிலை நிறுவப்படணும் அவருக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த கோரிக்கை வலுப்பெறுவது மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. அரசு நிச்சயமாக முழு உருவ சிலைக்கு ஒரு அங்கீகாரத்தை வழங்கி அவருக்கான ஒரு பெரிய அந்த புகழை பரப்பும் வேலையை கண்டிப்பா காலத்துக்கும் அவர் பேர் நிக்கிற மாதிரி ஒரு விஷயம் செய்வாங்கன்னு நம்புறோம். ஏன்னா கேப்டன் அரசியல் கடந்து முதல்வர் ஸ்டாலினால் நண்பராக பார்க்கப்பட்டவர். நட்புக்கு இலக்கணமாக தான் அவர் வந்து அந்த 3 முறையும் வந்துட்டு போயிருக்காரு, 2 முறையும் வந்துட்டு போயிருக்காரு. முழு அரசு மரியாதை கொடுத்துருக்கிறாரு. ஸோ சாலைக்கு பெயர் வைக்கிற விஷயம் பரிசீலனை இருக்கிறதுன்னு சொல்றாங்க. ஸோ இந்த கோரிக்கைகள் எல்லாம் நிறைவேறினால் மிக மிக மகிழ்ச்சியாகவும் அதே நேரத்தில் கேப்டனுடைய அந்த vijayakanth அவருடைய புகழும் மங்காமல் மறையாமல் ரொம்ப சிறப்பாக இருக்கும். கட்சிகளுக்கு அப்பாற்பட்டு வந்து அரசியலுக்கு அப்பாற்பட்டு சினிமாவுக்காக உழைத்த ஒரு மனிதருடைய புகழ் இந்த தமிழ் சமூகம் வந்து தமிழக மக்கள் அவரை ரொம்ப அதிகமாக நம்பினாங்க. அவருக்கு ஒரு பெரிய அந்தஸ்தையும் அதிகாரத்தையும் கொடுப்பதற்கு விரும்பினார்கள். சூழல் காரணமாக அது நடைபெறாமல் போயிடுச்சு. ஆனாலும் மக்களுடைய மனசுல அன்பாக அவர் என்னைக்குமே நிலைச்சு நிற்கிறார் இல்லையா? அதற்கு வலு சேர்க்கும் விதமாக இந்த விஷயங்கள் எல்லாம் நடந்தால் மிகப்பெரிய மகிழ்ச்சி நடக்கும்னு காத்திருக்கிறோம். நம்ம பார்ப்போம் என்ன செய்யறாங்க அரசாங்கம். அதுக்கப்புறம் இவங்க திருமதி premalatha இதற்கு என்னெல்லாம் முன்னெடுக்கிறார்கள், இதை மீண்டும் அரசுக்கு கோரிக்கையாக வலியுறுத்தணும்னு சொல்லி நாங்களும் கேட்கிறோம். அது நடக்கும்னு நினைக்கிறோம். பார்க்கலாம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.